பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுஃபத்தில் ஜன்னத்து பில் மக்காரிஹி வ ஹுஃபத்தின் நாரு பிஷ் ஷஹவாதி. மனதிற்கு வெறுப்பான காரியங்களால் சொர்க்கம் சூழப்பட்டுள்ளது, மனோ இச்சைகளால் நரகம் சூழப்பட்டுள்ளது. இது சஹீஹுல் முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாவது எண்ணிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதிற்கு வெறுப்பான காரியங்களால் நரகம் சூழப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறார்கள். வெறுப்பு ஒரு மனிதனுக்கு தொழுகை போன்ற பல விஷயங்கள், நல்ல காரியங்கள் பாரமாக இருக்கும். உறவினர்களை அரவணைத்து வாழ்வது பாரமாக இருக்கும். சோதனைகளில் பொறுமையை மேற்கொள்வது அவனுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் அதை செய்தால்தான் சொர்க்கம் அவனுக்கு இருக்கும் என்ற கருத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள். நல்லோர்கள் செல்வத்தின் மீது தங்களுக்கு பிரியமிருந்தாலும் அவர்கள் அந்த செல்வத்தை ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு அவர்கள் கொடுத்து உதவுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், அஃபர் ஐத்த மனித்தகத இலாஹு ஹவாஹு. மனநபியே, சிலரை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைகளையே தங்களுடைய கடவுளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய மனம் போன போக்கிலே செல்வது, மனதிற்கு அடிமையாக ஆகுவது, மனோ ஆசைகளையே தங்களுடைய வழிகாட்டியாக்கிக் கொள்வது, இவன் நரகத்திற்கு செல்வான் என்பதிலே எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சைத்தான் தூண்டிவிட்டான். ஆனால் அவர்களையும் அவருடைய மனைவி ஹவ்வாவையும் பழத்தை சாப்பிட அவன் முதலில் மனதில் உள்ள ஆசையை தூண்டிவிட்டான். அதன்படி அவர்கள் தவறும் செய்துவிட்டார்கள். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுவான், ஒமன் ஹாஃப மகாம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா. யார் தன்னுடைய இறைவன் முன்னால் நிற்பதை அஞ்சி தன்னுடைய மனதை ஆசைகளை விட்டும் மனோ இச்சைகளை விட்டும் தடுத்து கொள்கிறாரோ, ஃப இன்னல் ஜன்னத்த ஹியல் மஉவா, அவருக்கு சொர்க்கமே சிறந்த தங்குமிடமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக மனதிற்கு வெறுப்பான காரியங்களை செய்வதிலே நாம் முதல் இடத்திலே அதற்கு தர வேண்டும். நபி அவர்களிடத்திலே சிறந்த தர்மம் எது என்று கேட்டபோது, நீ கஞ்சத்தனமாக இருக்கும் பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதும் உன்னுடைய மனதை மீறி நீ தருகிறாயே, அதுதான் சிறந்த தர்மம் என்று சொல்வார்கள். ஆகவே நாம் நம்முடைய மனம் போன போக்கில் போகாமல் அதற்கு மாற்றமான விஷயங்களை செய்து சொர்க்கத்தை அடைய எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் பாலிப்பானாக.